Hello friends, welcome to my channel. வாங்க, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா சரவணா ஸ்டோரில் இருக்கிற விளக்குகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கார்த்திகை தீபத்துக்கு நீங்கள் விளக்கு எப்படியும் வாங்குவீங்க. சரவணா ஸ்டோரில் ப்ரைஸஸும் ரொம்பவே கம்மியாக இருக்குது, குவாலிட்டியாகவும் இருக்குது. நீங்கள் போய்ட்டு வாங்கி பாருங்கள். சின்ன விளக்குலேருந்து பெரிய விளக்கு வரைக்கும் அகல் விளக்கு மாடலில் இருக்குது. நிறைய விளக்கு, குத்து விளக்கு, எல்லா விளக்குமே இருக்குது. ப்ரைஸஸும் சூப்பராகவே கம்மியாக இருக்குது. நம்மளுக்கு சின்ன விளக்குலேருந்து பெருசு வரைக்குமே ரொம்பவே குவாலிட்டியாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். நம்ம எப்பயுமே தீபத்துக்கு வந்து கார்த்திகை தீபம் வரதுக்கு அகல் விளக்கு வாங்குவோம். அகல் விளக்கு மட்டும் ஏற்றி வைக்காமல் இது போல் நம்ம குத்து விளக்கு, சின்ன சின்ன விளக்குகள்லாம் நம்ம ஏற்றி வைப்போம். அது போல் நம்மளுக்கு ப்ரைஸுக்கு தகுந்த மாதிரி சின்ன சின்ன விளக்குகள் வாங்கி நீங்கள் ஏற்றி வைங்க. நல்லா இருக்குது பாருங்கள். ப்ரைஸ்லாமே சூப்பராக இருக்குது. இந்த விளக்கு பார்த்தோன்னே அப்படியே ஜொலி ஜொலின்னு ஜொலிக்குது. அந்தளவுக்கு சூப்பராக இருக்குது. குத்து விளக்கு வந்துட்டு சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்குமே கொடுத்துருக்காங்க பாருங்கள். மயில் போட டிசைனு, அப்புறம் இந்த கேரளா விளக்கு, இதெல்லாமே பார்க்க சூப்பராக இருக்குது. காமாட்சி விளக்கில் நிறைய டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுலேயுமே சின்ன விளக்குலேருந்து பெருசு வரைக்கும் இருக்குது. ப்ரைஸுமே அது போல் தான், லோ ப்ரைஸ்லேருந்து ஹை வரைக்கும் இருக்குது. குவாலிட்டியாக இருக்குது. நீங்களும் வாங்குங்க. வாங்கிட்டு இந்த கார்த்திகை தீபத்தை இனிய கார்த்திகை தீபமாக மாற்றுங்க. Thank you for வாட்சிங்.